நாம் உயிர் வாழ இந்த வஸ்து அவசியம்தானா என்று பார்த்து கணக்காக செலவு செய்வதே உண்மையில் கணக்காய் இருப்பதாகும். பணம் கொடுத்து பல பொருள்களை வாங்குகிறோம். அவற்றில்தான் இத்தனை பொருள்கள் நமக்கு போதும் என்று கணக்காக இருக்க மாட்டோம் என்கிறோம். திருப்தியே இல்லாமல் ஆசை வேகத்திலும் பல சந்தர்ப்பங்களில் ஆசை நிறைவேறாத ஏமாற்றத்தாலும் அவதிப்படுகிறோம். பணம் மட்டுமல்ல, பேசும்போது கூட ஒரு வார்த்தை கூட அதிகமாக கூடாது. அளவாகவும் கணக்காகவும் பேச வேண்டும். அதனால் நமக்கும் சரி, நம் பேச்சை கேட்கிறவர்களுக்கும் சரி, பொழுது மிச்சமாகும். வளவளவென்று பேசாமல் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று பழகிக்கொண்டாலே புத்தியில் ஒரு தீட்சண்யமும் வாக்கில் ஒரு தெளிவும் உண்டாகும். சக்தியும் வீணாகாமல் இருக்கும். நாம் செய்யும் காரியங்களிலும் அளவுடன் இருக்க வேண்டும். ஆசையாய் இருக்கிறது என்பதற்காக அவசியமில்லாத கெட்ட காரியங்களை செய்யவே கூடாது. நம் ஆத்ம நன்மைக்கோ உலக நன்மைக்கோ பயனில்லாத காரியங்களில் ஈடுபடுவதும் கூடாது. எல்லாவற்றிலும் முக்கியம் எண்ணத்தில் கணக்காய் இருப்பது. நம் சித்தம் ஒரு சனப்பொழுதில் கோடி எண்ணங்களை எண்ணி விடுகிறது. எண்ணத்துக்கு ஒரு கணக்கு வழக்கே இல்லாமல் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து இந்த எண்ண ஓட்டத்திற்கு அணை போட்டே ஆக வேண்டும். சித்தம் சிதற சிதற அத்தனை கத்தனை அதற்கு பலக்குறைவுதான். அணை போட்டு ஒரு சில நல்ல விஷயங்களில் மட்டும் எண்ணங்களை திருப்பிவிட்டால் அது சக்தியுடன் செயலாற்றி உத்தமமான பிரயோஜனங்களை உண்டாக்கும். ஏராளமாக சம்பாதிப்பதும் விரயமாக செலவழிப்பதுமாக இல்லாமல் போதும் என்ற மனதோடு சம்பாதித்து கணக்காக செலவழித்து தான தர்மங்களுக்கு முடிந்த மட்டும் செலவழிக்க வேண்டும். தானமாக செலவழிப்பதில்தான் உண்மையில் நமக்கு புண்ணிய வரவு கிடைக்கிறது. ஏழைதான் என்றில்லை, பணக்காரனும் கூட நமக்கு இந்த பொருள் தேவைதானா என்று அவ்வப்போது கேட்டுக்கொண்டு செலவழிப்பதில் கணக்காக இருந்தால் தான தர்மம் கொடுப்பதில் கணக்கில்லாமல் இருக்க முடியும். எடுக்க எடுக்க ஊற்றில் ஜலம் வருகிற மாதிரி கொடுக்க கொடுக்க மகாலட்சுமியின் அனுக்கிரகம் மேலும் வளரும். ஏழை எளியவர்கள் கூட தம் சொந்த விஷயத்தில் கணக்காயிருந்தால் ஒரு பைசாவாவது தர்மம் செய்ய முடியும். அப்படி அவர்கள் கொடுக்கிற பைசாவை ஈஸ்வரன் கோடியாக மதித்து அருள் புரிவான். நம் தேசத்தில் தண்ணீரை கூட அதிகமாக கொட்டி செலவிடக்கூடாது என்பார்கள். இப்படி சிக்கனமாயிருப்பது மற்ற எல்லாவற்றிலும் வந்துவிடும்.
படாடோபமில்லாமல் கணக்காய் இருப்பதுதான் சிக்கனம். இதுவே தானமும் தர்மமும் செய்வதற்கு உதவும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.